நம்முடைய மாண்பு தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய் அளவில் வங்கிக் கடன் இணைப்பையும் குழு சகோதரிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஐடி கார்ட்ஸ் அடையாள அட்டைகளையும் உங்களை எல்லாம் சந்தித்து வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் மணி கிட்டத்தட்ட ஒன்று ஐம்பது ஆயிடுச்சு எனக்கு தெரியும் எல்லாம் பசியோடு அமர்ந்துருக்கிறீங்க அதுக்கு நேரம் பேச விரும்பல நானும் வரும்பொழுது பசியோடு தான் வந்தேன் காலைல ஒன்பது மணிக்கு சென்னையிலிருந்து கிளம்பி வந்தேன் வந்தோடனே நேராக என்ன குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் குறிப்பாக மல்லிகை குழு செல்வ விநாயகன் குழு என்னுடைய பசியை அறிந்து உடனே வந்த உடனே சூடா தட்டுவடை செட்டு அப்புறம் சூப் சூடா சூப்பு எல்லாம் கொடுத்து என்னுடைய பசியை ஆற்றி இருக்கிறார்கள் எனவே அந்த பசி எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும் எனவே சுருக்கமாக பேசி இந்த உரையை நான் முடிவு செய்ய விரும்புகின்றேன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்பொழுது இங்கே நடப்பது அரசு விழாவா இல்லை கிட்டத்தட்ட ஒரு மகளிர் மாநாடா என்ற அளவுக்கு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு முகத்தோடு இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய அக்காக்களும் தங்கைகளும் அம்மாக்களும் பாட்டிகளும் அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்திருக்கிறீங்க இன்னொரு சிறப்பு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய இயக்கம் கிடையாது நம்முடைய கூட்டணி கட்சியோடு கிடையாது கிடையாது இப்போ சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்களும் இந்த சேலம் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது அதற்கு என்னுடைய நன்றி என்று போட்டி போட்டுக்கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள் ஆனால் ஒற்றுமையாக பாராட்டியிருக்கிறார்கள் எப்பொழுதுமே இதே ஒற்றுமையோடு அவர்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் சிறப்பான மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பது உங்கள் சார்பாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன் அதேபோல் அண்ணன் அருள் பேசும்போது பாராட்டி விட்டு சில கோரிக்கைகளையும் வைச்சார் அண்ணன் சதசியம் அவர்கள் சென்று விட்டார் அண்ணன் அருள் அவர்கள் நான்கு வீரர்களுக்கு மட்டும் நான் ஊக்கத்தொகை கொடுக்க சொன்னேன் கொடுத்துட்டாரு நன்றி என்று சொல்லிவிட்டு முடிச்சு விட்டார் அவருக்கும் பசி போல இருக்கு இன்னும் பல திட்டங்களை விளையாட்டுத்துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சேலம் மாவட்டத்திற்கு குறிப்பாக சேலம் மேற்கு தொகுதிக்கு கொடுத்திருக்கிறார் ஒரு மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஒரு சிந்தட்டிக் அத்லிக் டர்ஃப் உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்பில் திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்ததை அவர் மறந்துவிட்டார் சுருக்கமாக சொன்னீங்க பசி மயக்கம் மேலும் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு அதை எடுத்து சென்று நிச்சயம் அதை செய்து கொடுக்கின்ற பணிகளில் நான் ஈடுபடுவேன் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழ்நாட்டுடைய பெண்கள் முன்னேற்ற வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதற்கு மிக மிக ஒரு முக்கியத்துவம் உண்டு உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் தர்மபுரியில் நம்முடைய கலைஞரவுகள் இந்தியாவிலே முதன் முறையாக மகளிர் சுயோது குழுக்களை ஆரம்பித்தது அந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பித்தவர் முத்தமிழங்கர் டாக்டர் கலைஞரவர்கள் அன்னைக்கு கலைஞர் அவர் போட்ட விதைதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஆலமரமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் குழுக்களாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கு நான் சுற்றுப்பயணமாக கட்சி இருந்தாலும் சரி அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய குழு அந்த மகளிர் அந்த சகோதரிகளை சந்தித்து அவங்களோட உரையாடி அவங்களுடைய பிரச்சனை என்ன அவங்க தொழில் எப்படி போய்கிட்ருக்கு என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதை நான் கேட்டு அறிந்துட்டு வர்றேன் அப்படி சமீபத்தில் கலைஞருடைய திருவாரூர் மாவட்டத்திற்கு ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பு சென்றிருந்தேன் அப்போ அவங்களோட கா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்போ இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் மாதிரி அங்கே ஒரு சகோதரி எதிர்த்து எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுக்குறீங்க கலைஞர் மகளிர் உறுப்பு தொகைக்கு ஐடி கார்டு இருக்கு பல்வேறு திட்டங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்குறீங்க தமிழ் பொதுவில் திட்ட பொதுமைப்பு எல்லாருக்கும் ஐடி இருக்கு நாங்க மகளிர் சுயது கொடுக்கல சேர்ந்த சகோதரிகள் எங்களுக்கு மட்டும் ஐடி கார்டு இல்ல அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க நான் உடனடியாக அதை முதலமைச்சர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி மகளிர் சுயது கொடுக்கல சகோதரிகள் ஐடி கார்டு அடையாள அட்டை எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு முதலமைச்சர் உடனடியாக அரசு அதிகாரிகள் வர வச்சு உடனடியாக இது செய்ய வேண்டும் அப்படின்னு அதை பற்றி அறிவிப்பை மகளிர் தினமான மார்ச் எட்டாம் தேதி வெளியிட்டாங்க இன்னைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள் எப்படி மகளிர் சுதேவக் குழுவை இந்தியாவிலே முதன்முறையாக நம்முடைய தமிழ்நாடு தான் ஆரம்பிச்சதோ அதே மாதிரி இன்னைக்கு மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு முதன்முறையாக ஐடி கார்டுகளையும் நம்முடைய அரசு இன்றைக்கு கொடுத்திருக்கின்றது கலைஞர் பிறந்த திருவாரூர் மாவட்டத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கு இந்த அடையாள அட்டைகளை நீங்கள் பத்திரமாக பராமரிக்க வேண்டும் நிச்சயமாக பல பயன்கள் இருக்கு அந்த ஐடி கார்டு மூலமாக இனி உங்களுடைய தயாரிப்புகளை அரசு பேருந்துகளில் நூறு கிலோமீட்டர் வரை கட்டணம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்ஸை எடுத்துட்டு போகலாம் இதனால் உங்களுக்கு லக்கேஜ் சார்ஜ் மிச்சம் அதனால லாபமும் அதிகமாகும் அது மட்டும் இல்லை இந்த ஐடி கார்டு மூலமாக ஆவின் கோஆப்டெக்ஸ் முதல்வர் மருந்தகம்னு பல இடங்கள்ல இந்த ஐடி கார்டுன்னு பிரத்யேகமாக சலுகைகள் உண்டு தெரிஞ்சுக்கணும் நீங்க பயன்படுத்தணும் ஒரு திட்டத்தை எவ்வளவு அப்போ தான் அந்த திட்டத்தோட வெற்றி இந்த அடையாள அட்டைகள் உங்களுக்கு இன்று முதல் ஒரு புதிய அடையாளத்தை கொடுக்க என்பது எனக்கு மாற்று கருத்து இல்லை இன்னைக்கு சுய குழுக்கள் கோடிக்கணக்கான பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை சுதந்திர ஆண்களுக்கு நிகரா இல்லை ஆண்களை விட அதிகமா எங்களால் குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்க முடியும் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும்னு நீங்க ஒவ்வொருத்தரும் ஆண்களுக்கு எடுத்துக்காட்டாக வைராக்கியமாக நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அதை பார்க்கிறப்ப எங்களுக்கு எல்லாம் பொறமையாகவும் இருக்கு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கீங்க அப்படி இந்த சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுகின்ற சில குழுக்களை பற்றி மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் சேலம் அழகாபுரம் பகுதியை சேர்ந்த முழுமதி மகளிர் சகோதரிகள் இங்கே வந்திருக்கீங்க தொடக்கத்தில் உங்களுடைய தேவைகளுக்காக குழுவில் லோன் எடுத்து முறையா கட்டிக்கிட்டு இருந்தீங்க இன்னைக்கு சொந்தமா ப்ராசஸ்ட் கம்பெனி நடத்திக்கிட்டு கலக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய இந்த தொழில் பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமா அமைய நாம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் அதே போல இங்க இருக்கக்கூடிய நாழிக்கல் பட்டி கலைமகள் மகளிர் குழுவை நாம் நிச்சயமா நாம் அனைவரும் பாராட்டி வேண்டும் வேண்டும் இந்த குழு முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளி சகோதரிகளுக்கான குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அந்த குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் குறிப்பா சகோதரி விமலா ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் குழு மூலமா அவங்க இன்னைக்கு சொந்தமா ஒரு ஜெராக்ஸ் கடை வராங்க சில வருடங்களுக்கு சகோதரி விமலா அவர்கள் தனக்கு யாராவது வேலை போட்டு கொடுக்க மாட்டாங்களா தன்னுடைய வருமானத்திற்கு வழி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு இருந்த சகோதரி விமலா இன்னைக்கு அவங்க ரெண்டு சகோதரிகளுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்குறாங்க இதுதான் மகளிர் சுயதார குழுவுடைய வெற்றி அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்னைக்கு மகளிர் சுகோத குழுக்கள் தான் பல ஏழை எளிய குடும்பங்களுடைய வாழ்வில் ஒலியேத்திட்டு இருக்கு குழுவில் இருக்கக்கூடிய மகளிர் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மகளிரையும் முன்னேற்றுகின்ற அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல திட்டங்களை செஞ்சுட்டு வரார் நம்முடைய முதலமைச்சர்கள் பெரும்பாலான திட்டங்களை மிக முக்கியமான திட்டங்கள் அனைத்தையும் மகளிரை மையப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் உதாரணத்துக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு ஐந்து கையெழுத்து முதல் கையெழுத்து மகளிர் விடியல் பயணம் திட்டம் அதற்காக தான் முதல் கையெழுத்து போட்டார் இன்னைக்கு இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமாக இந்த நாலரை வருஷத்தில் எழுநூத்தி எழுபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒவ்வொரு நாளும் கெட்டி இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க வெறுவயத்தோட போயிட்டு இருந்த குழந்தைங்க இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல தரமான காலை உணவு அதன் பிறகு தரமான கல்வின்னு பெற்றோர்கள் இன்னைக்கு வாழ்த்தி என்னுடைய குழந்தைய பார்த்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு திராவிட மாடல் அரசு மகிழ்ச்சியோடு குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு போனா மட்டும் பத்தாது காலேஜுக்கு போய் படிக்கணும் உயர்கல்வி படிக்கணும்னு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மாணவிகளுக்கும் தனியார் கல்லூரியில் போய் படிச்சா அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை வழங்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை சமீபத்தில் முதலமைச்சர் விரிவாக்கம் பண்ணார் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் சேர்த்து அந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்ணார் பஞ்சாப் மாநிலத்து முதலமைச்சர் சென்னைக்கு வந்தார் அந்த கலந்துக்க வந்து பஞ்சாப் முதலமைச்சர் இந்த திட்டத்தை குழந்தைங்க பேசிட்டு அவர் பாராட்டி பேசினார் பேசினார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே இந்த திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம் இந்த திட்டத்தை விரைவில் நான் பஞ்சாப் மாநிலத்திலேயே அறிமுகப்படுத்த போறேன்னு சொன்னார் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அதுதான் திட்டத்துடைய வெற்றி நான் அந்த நிகழ்ச்சியில் பேசினேன் வரவேற்புரை அப்போ நான் பேசும்போது பெருமையா பேசினேன் காலை உணவு திட்டத்தில் தாய் உள்ளத்தோடு சமைக்கிறது நம்மளுடைய மகளிர் சுயது குழுக்க சகோதரிகள் அப்படின்னு பெருமையா குறிப்பிட்ட இது எல்லாத்துக்கும் மேலாக உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் ஆச்சு செப்டம்பர் பதினஞ்சோட ரெண்டு வருஷம் இந்த திட்டத்தின் மூலம் கடந்த ரெண்டு வருடங்கள மட்டும் ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக கொடுத்திருக்கிறார் இந்த மாதத்துக்கான உரிமை தொகை இன்னைக்கு இன்னைக்கோ நேற்றோ வந்திருக்கும் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கோம் அது மட்டும் இல்ல சில இடங்கள்ல குறைகள் இருந்துச்சு எங்களுக்கு கிடைக்கல விடுவிட்டு போயிடுச்சு அப்படின்னு கேம்ப் நடத்தினோம் உங்களோட முதலமைச்சர் அப்படின்ற கேம்ப் அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மனுக்கள் மகளிர் உரிமை தொகை வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கை தான் வச்சுருந்தாங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் தளர்த்தி நிச்சயம் ஓரிரு மாதங்களில் இன்னும் தகுதியான கூடுதலான மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை நிச்சயம் வழங்கப்படும்னு முதலமைச்சர் உறுதி அளித்திருக்கிறார் எனவே மகளிர் முன்னேற்றம் மாணவர்கள் முன்னேற்றம் தொழில் முன்னேற்றம் இப்படி ஒவ்வொரு துறைக்கும் பார்த்து பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் இதுவரை உதவி குழுக்களுக்கான கடன்கள் வங்கி கடன் இணைப்புகள் ஒரு லட்சம் கோடிக்கும் அதிகமான வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கியிருக்கின்றோம் இதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன் தொகையாக பார்க்கவில்லை உங்கள் உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாகத்தான் முதலமைச்சர் அவர்கள் பார்க்கிறார் இது பொறுக்காம சில பேர் பல விமர்சனங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க தொலைக்காட்சியில் நீங்க பார்த்துருப்பீங்க ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க ஒருத்தர் பஸ் ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ் ஆனா நான் சொல்றேன் கடைசியா எல்லாத்தையும் ஓவர் ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான் மகளிர் யூஸ் பண்ண போற முதலமைச்சருடைய அந்த பஸ் தான் மற்ற எல்லா பஸ்ஸையும் ஓரம் கட்டிட்டு அதுதான் ஜெயிக்க போகுது உங்களுக்காக உழைப்பதற்காக நம்முடைய அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னும் தயாராக இருக்கிறாங்க இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும்னு அதை விரும்பி ஆகவே திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகள் இருபத்தி ஆறிலும் அவர்கள் தொடர்ந்து இந்த அரசை அமைப்பதற்கு நீங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் உங்களுடைய ஆதரவை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்திற்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாடு முழுக்க வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் அடையாள அற்றை பெற்றிருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்